Vidhya number 1 serial June 17 நாளைக்கான எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத ஒரு ரிவ்யூவாக பார்த்துடலாங்க. சஞ்சய் பயங்கரமாக விழுந்து விழுந்து சிரிக்கிறாரு. பாத்தியா, நம்ம ஒன்று நினச்சா கடவுள் ஒன்று நினைக்கிறாரு. என்ன நினைக்கிறாரு அப்படின்னு வித்யா கேட்கவும், அதுவா ஃபர்ஸ்ட் நைட் நடக்கிற மாதிரி நீ ட்ராமா பண்ணலான்னு நினச்ச, ஆனால் அந்த பிரீத்தி அது நடக்கக்கூடாதுன்னு ரூமில் வச்சு பூட்டிட்டா. ஆனால் கடவுள் உன்னையும் என்னையும் சேர்த்து வச்சு பூட்டிட்டான். ஐயோ ஐயோ அப்படின்னு சஞ்சய் சிரிக்கிறாரு. கரெக்டாக கையை தூக்கி வித்யாவோட ஷோல்டர் மேலே போடவும், இப்போது கை எடுக்கிறியா என்ன அப்படிங்கிறாங்க வித்யா. கண்டிப்பாக எடுக்கணுமா அப்படிங்கிறாங்க சஞ்சய். இப்போ எடுக்கலைன்னா நான் எடுத்துருவேன் அப்படிங்கிறாங்க வித்யா. எனக்கு என்னமோ இது எல்லாம் அந்த பிரீத்தி செஞ்ச மாதிரி தெரியல, நீ ஏன் உங்கள் அப்பாவை வச்சு பண்ண மாதிரி இருக்குது அப்படிங்கிறாங்க வித்யா. ஏய், யாரை பார்த்து என்ன பேசுகிற? நாங்கள்லாம் கபரிமான் பரம்பரை, உடம்புலேருந்து ஒரு ரோமம் விழுந்ததுன்னு வையேன் உசுரையே விட்டுருவோம் அப்படிங்கிறாங்க சஞ்சய். அப்படியா? எங்கள் அப்பா உங்களை ஊரில் என்னென்னமோ கேட்டாரே, அப்போல்லாம் ஏன் உங்கள் உசுரை விடல அப்படிங்கிறாங்க வித்யா. அவர் என் மாமா, ஒன்றுக்குள்ளே ஒன்று கண்ணுக்குள்ளே கண்ணாக போயிட்டோம். அதான் அவர் என்னை கேவலமாக பேசுகிறதெல்லாம் பெருசாக எடுத்துக்க முடியுமா? உறவுக்குள்ளே மான ரோஷம் இதெல்லாம் பார்க்கறதில்ல அப்படிங்கிறாங்க சஞ்சய். ஏய் சும்மா நடிக்காதடா, நீ யார், உங்கள் அப்பா யார், ஊரில் வந்து தங்கிட்டு இருக்கும்போது உங்கள் அப்பா உனக்கு என்னெல்லாம் ஐடியா கொடுத்தாங்கன்னு எனக்கு நல்லா தெரியும் அப்படிங்கிறாங்க வித்யா. வாழ வந்த மருமக மகன் கூட சேர்ந்து வாழணும்னு அப்பா ஐடியா கொடுக்க மாட்டாரா என்ன? இதெல்லாம் ஒரு தப்பா அப்படிங்கிறாங்க சஞ்சய். ஓ, எல்லாரும் உங்கள் அப்பா மாதிரி இரும்பு மனிதர் மாதிரியே இருப்பாங்களா என்ன? எங்கள் அப்பா சொக்க தங்கம் அப்படிங்கிறாங்க சஞ்சய். ஏய், எங்கள் அப்பா பற்றி தப்பாக பேசினேன் அவ்வளோதான் அப்படிங்கிறாங்க வித்யா. என்ன பண்ணுவ என்ன பண்ணுவ அப்படிங்கிறாங்க சஞ்சய். என் முடியை பற்றி தப்பாக பேசுகிற, அவர் தப்பாக பேசினாரே, ஒரு ஸ்டைலாக இருக்கா, அப்படியே ஹீரோ மாதிரி இருக்கனா அப்படிங்கிறாரு சஞ்சய். என்ன மாதிரி ஒரு மாப்பிள்ளைய பார்த்துருக்க முடியுமா உங்கள் அப்பானால அப்படிங்கிறாங்க சஞ்சய். எங்கள் அப்பா மட்டும் என் கூட இருந்திருந்தா எனக்கு லண்டன்லேயே மாப்பிள்ளை பார்த்துருப்பாரு. யார் வெள்ளைக்காரனையா அப்படின்னு கேட்கவும், ஆமாம், அப்புறம் நாங்களும் தசு புசுன்னு இங்கிலீஷில் பேசியிருப்போம் அப்படிங்கிறாங்க வித்யா. என் போராத நேரம் இப்படியெல்லாம் நடந்துருச்சு, இப்போ எதுக்கு சிரிக்கிற அப்படிங்கிறாங்க வித்யா. இல்லை, அந்த வெள்ளைக்கார மாப்பிள்ளை அப்படியே உங்கள் ஊரை தேடி வந்து உங்கள் வீட்டு மாட்டுக்கொட்டாயில் தங்கி உங்கள் அப்பா வச்ச மிளகா பொடி டெஸ்ட்டை அவன் அட்டன் பண்ணியிருந்தா என்ன ஆயிருக்குன்னு யோசிச்சு பார்த்தேன், சிரிப்பு வந்துருச்சு சிரிப்பு அப்படிங்கிறாங்க சஞ்சய். அப்படியே உங்கள் ரெண்டு பேத்துக்கு ஒரு கும்பிட போட்டு ஓடியே போயிருப்பான் அப்படிங்கிறாங்க சஞ்சய். உங்ககிட்ட பேசவே எனக்கு பிடிக்கல அப்படிங்கிறாங்க வித்யா. அப்படியே சஞ்சய் மைண்ட் வாய்ஸில் யோசிக்கிறாங்க, ரொம்ப வெறுப்பேத்திட்டமோ அப்படின்னு யோசிக்கிறாங்க. சரி சமாளிப்போம் அப்படின்ட்டு, நைட்டு முழுக்க இந்த ரூமில் தானே தங்கி ஆகணும், இந்த வீட்டுக்கே வரமாட்டேன்னு சொன்னேன், இப்போ இந்த வீட்டில் வந்து உட்காந்துருக்க, ஏன் ரூம்லேயே உட்காந்துருக்க அப்படிங்கிறாங்க சஞ்சய். உங்கள் அம்மாவுக்கு யார் நல்லவங்க யார் கெட்டவங்கன்னு புரிய வைக்கிறதுக்காக வந்தேன் அப்படின்னு சொல்லவும், நம்ம இந்த சேர்ந்து வாழ்கிற மாதிரி நடிக்கிறதுக்கு பதிலாக நிஜமாகவே சேர்ந்து வாழலாமே அப்படிங்கிறாங்க சஞ்சய். நம்மளுக்கு ஒரு ரூம் ரெடி பண்ணி அங்கே பூவெல்லாம் போட்டு அலங்காரம் பண்ணி வச்சுருக்காங்களே, எனக்கு இப்போ அதெல்லாம் மிஸ் பண்ணிட்டோமேன்னு ரொம்ப வருத்தமாக இருக்குது அப்படிங்கிறாங்க வித்யா.
ஏன் அப்படின்னு கேட்கவும், இல்லை என் சேஃப்டிக்கு எங்கள் அப்பா ஒரு பெரிய வீச்சாருவாள் அங்கே வச்சுருக்காரு. எதுக்கு அப்படின்னு சஞ்சய் கேட்கவும், உன்னை கவனிக்க தான் அப்படிங்கிறாங்க வித்யா. இப்படி மாற்றி மாற்றி ரெண்டு பேரும் சண்டை போட்டுகிட்டே இருக்காங்க. ஒரு கட்டத்தில் வித்யா எனக்கு ரொம்ப பசிக்குது அப்படின்னு சொல்லவும், எனக்கு தான் பசிக்குது, இப்போ என்ன பண்ணுறது? சரி உன் ரூமில் எதுவுமே ஸ்நாக்ஸ் வச்சுக்க மாட்டியா அப்படிங்கிறாங்க வித்யா. எனக்கு அந்த மாதிரியெல்லாம் எந்த பழக்கமும் இல்லை அப்படிங்கிறாங்க சஞ்சய். சரின்னு வித்யா படுற பாடையெல்லாம் பார்த்து போய் ஒரு சிப்ஸ் பேக்கெட் எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாரு சஞ்சய். அதை வித்யா தனியாகவே உட்காந்து சாப்பிட்றாங்க. அதுக்கப்புறம் எனக்கும் தான் பசிக்குது, எனக்கும் கூட அப்படின்னு சொல்லி சஞ்சய் கேட்குறாங்க. ஒன்றே ஒன்று அப்படியே கொடுக்குறாங்க. வித்யா எல்லாத்தையும் ஃபுல்லாக சாப்பிட்ருக்காங்க. அந்த டைமில் சஞ்சய் வந்து வாஷ்ரூம் போகிறாங்க. எல்லாத்தையும் சாப்பிட்டு முடிச்சாச்சு, இந்த சிப்ஸ் சாப்பிட்டதுக்காக அப்படியே நெஞ்செல்லாம் எரியுதே, காரமாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு தண்ணி தேடுறாங்க வித்யா. கரெக்டாக கட்டில் கடியில் ஒரே ஒரு பாட்டில் கிடக்குது. இது என்ன தண்ணி இங்கே வச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அதில் இருக்கிறத குடிக்கிறாங்க ஜூஸுன்னு நினச்சி. இந்த ஜூஸ் கொஞ்சம் எரியுது ஆனால் நல்லா தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் குடிச்சிட்ருக்காங்க. கரெக்டாக சஞ்சய் வந்து வந்துடுறாங்க. இது என்னது அப்படின்னு சொல்லி கேட்கவும், இது ஜூஸ் அப்படிங்கிறாங்க வித்யா. இது எங்கேருந்து எடுத்த அப்படின்னு சொல்லி கேட்கவும், கட்டில் கடியிலேருந்து எடுத்தேன் அப்படிங்கிறாங்க. அம்மா இந்த ஒரு பாட்டில் மட்டும் விட்டுட்டாங்க போல இருக்கே அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கிறதுக்குள்ளேயே ஃபுல்லாத்தையும் குடிச்சு முடிச்சிடுறாங்க வித்யா. இந்த ஜூஸ் ஒரு மாதிரி தொண்டையெல்லாம் கவ்வுது, ஆனால் நல்லா தான் இருக்குது அப்படிங்கிறாங்க வித்யா. அப்புறம் லைனாக சஞ்சயை திட்டுறாங்க. டோர்கிட்ட போய் நின்று அவங்க அப்பாவை திட்டுறாங்க. யோ சந்திரமாணிக்கம், என்னையா புள்ள பெற்று வளர்த்து வச்சிருக்க, தண்ணியெல்லாம் அடிக்கிறான் அப்படிங்கிற மாதிரி திட்டுறாங்க. இதெல்லாம் என்ன பழக்கம் அப்படின்னு சொல்லி சஞ்சயை கேட்கவும், நீ என்னை விட்டு பிரிஞ்சு போன சோகத்தில் நான் ரொம்பவே தண்ணி அடிக்க ஆரம்பிச்சிட்டேன் அப்படின்னு ஃப்ளாஷ்பேக் எல்லாம் சொல்கிறாரு சஞ்சய். அப்புறம் வித்யா அவங்க மனசில் இருந்த கஷ்டத்தை எல்லாத்தையும் சொல்கிறாங்க. நான் படிக்கலை, எனக்கு வசதி இல்லை, எங்கள் அப்பா ஒரு கொலகாரன் அப்படிங்கிறதையெல்லாம் காரணமாக வச்சு என்னை கஷ்டப்படுத்திட்டல, என்னால் அதை தாங்கவே முடியல. அதை யோசிக்கும் போதெல்லாம் என் மனசு வலிக்குது சஞ்சய். அது மட்டும் இல்லாமல் நீ ஒரு பொண்ணு கூட பேசிகிட்டு இருந்தியே, அப்போ எனக்கு எப்படி இருக்கும்னு தெரியுமா, என்னால் அதை தாங்கவே முடியல சஞ்சய் அப்படின்னெல்லாம் வித்யா அவங்களோட ஃபீலிங்ஸை பற்றி ஷேர் பண்ணிகிட்ருக்காங்க. இதெல்லாம் கேட்டு சஞ்சய் ஒரு செகண்ட் ஃபீல் பண்ணுறாங்க. உடனே வித்யாவுக்கு வாமிட் வருது. சஞ்சய் வாஷ்ரூம் கூட்டிகிட்டு போகிறாங்க. கூட்டிகிட்டு வந்து அதுக்கப்புறம் படுக்க வைக்கிறாங்க. கூடவே தூங்கு அப்படின்னு சொல்லி சஞ்சய் கையை பிடிச்சி இழுக்கிறாங்க. சஞ்சய் சரின்னு இது எங்கே போய் முடியுமோ தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு பயந்துட்டே படுக்கிறாங்க. டிஸ்டன்ஸ் வேணாம் அப்படிங்கிற மாதிரி பக்கத்தில் வர சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் காலையில் போதையெல்லாம் தெளிஞ்சிருது வித்யாவுக்கு. இவன் எப்படி என் பக்கத்தில் படுத்துட்ருக்கா அப்படின்னு சொல்லி டென்ஷன் ஆகி எந்திரிக்கிறாங்க. ஏன் எங்கே போகிற எங்கே போகிற அப்படின்னு சொல்லிட்டே சஞ்சயும் பின்னாடியே எந்திரிக்கிறாங்க. ஏய் நீ எப்படிடா என் பக்கத்தில் வந்து படுத்துட்டு இருந்த அப்படின்னு சொல்லி வித்யா கேட்கவும் நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்கிறாங்க சஞ்சய். இதோட இந்த எபிசோட் முடிச்சிருக்காங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.